Welcome back Scrolling for minute. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பூரி பொட்டேட்டோ மசாலா. அது வந்து பிங்க் பூரி வந்து பீட்ரூட் ஜூஸ் தான். தண்ணி நீ மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அதில் பீட்ரூட் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி மாவை பிணைஞ்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மசாலா பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் அஞ்சு உருளைக்கிழங்கு அஞ்சு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துங்க. அதுக்கப்புறம் பேனில் ஆயில் போட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு பட்டை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் வெட்டி வச்ச கேரட் துண்டுகள் எல்லாத்தையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு பச்சை மிளகா எல்லாம் வதக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மசிச்சு வச்ச அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஸ்லோ குக்கிங் நல்லா கொதிச்சு வந்தோடனையும் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி வரணும்னா பொட்டுக்கடலையை மிக்ஸியில் நல்லா மையாக அரைச்சிட்டு இந்த இது கூட கலந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை தூவுனா பொட்டேட்டோ மசாலா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.